வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்ச கிரகத்தோடு சேர்ந்த ராகு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நீச்சம் பெற்ற ஒரு கிரகத்தோட ராகு சேரும் பொழுது அந்த ராகுக்கு பலம் இருக்கா இல்லையா, அந்த ராகுவோட தசை புத்தி அந்தரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். அடிப்படையில் ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, கும்பம், மீனம் இந்த வீடுகளுக்குள்ளே இருக்கும் பொழுது ஸ்தான பலம் இயற்கையாகவே இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதை தாண்டி ராகுக்கு சேர்க்கை பலம், பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ராகுவை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, ராகுவை முழுமையடைய செய்கிறதுக்கு, யோகத்தை பெருக்கிறதுக்கு கம்பல்சரி ராகுக்கு சேர்க்கை அல்லது பார்வை பலம் தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான் ராகுவால் எண்பது நூறு சதவீதம் யோகத்தை தர முடியும், அல்லது எண்பது நூறு சதவீதம் எதிர்மறையான பலனை தர முடியும். மொத்தத்தில் ராகு தனிச்சு இருந்தால் பாதி பலனையும், ஒரு கிரகத்தோட பார்வை சேர்க்கையோட பலத்தில் இருந்தால் அந்த கிரகத்தோட பலத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் ராகுக்கிட்ட இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் அமரும் பொழுது அந்த வீட்டை முழுமையாக ஆட்கொள்ளக்கூடிய திறனும், தன்னோடு சேரக்கூடிய கிரகத்தோட பலனை முழுமையாக எடுத்துக்கக்கூடிய திறமையும் ராகுக்கிட்ட நூறு சதவீதம் இருக்குது. எனவே ராகு கிட்ட நெருங்கி போனாலே அந்த கிரகம் ரொம்ப ஒரு பலவீனம் அடைய போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்க, ராகுவோட நீச்ச கிரகம் சேரும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் போட்டிருக்கேன். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். இப்போ இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பொசிஷன் நான் போட்டிருக்கேன். மேஷத்தில் சனி நீச்சம் கூட ராகு, கன்னியில் சுக்கிரன் நீச்சம் கூட ராகு, மகரத்தில் குரு நீச்சம் கூட ராகு, அடுத்தது மீனத்தில் புதன் நீச்சம் கூட ராகு. இப்போ இந்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ராகு காம்பினேஷன் இருக்குது. இது இந்த எல்லா இடத்துலையுமே ராகு பத்து டிகிரிக்குள்ளே இருக்க மாதிரி போட்டிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா பத்து டிகிரிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அது முழுமையான இணைவு. பத்து டிகிரிக்கு மேலே போயிட்டால் அந்த இணைவோட அளவு குறைஞ்சிட்டே வரும். இது ஒரு அடிப்படையான ஜோதிட விதி. ஸோ இப்போது ராகு நீச்ச கிரகத்தோடு சேரும் பொழுது அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை நூறு சதவீதம் செய்யவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் ராகுவோட காரகத்துவத்தை சொல்லலை, கூட சேர்ந்த கிரகத்தோட காரகத்துவத்தை சொல்கிறேன். இப்போது சுக்கிரனோட நீச்ச சுக்கிரனோட ராகு சேர்ந்துருக்கனால சுக்கிரனோட காரகத்துவங்களை ராகு செய்வார், ஆனால் நூறு சதவீதம் செய்ய மாட்டார். சுக்கிரனோட காரகத்துவங்களை ராகு கொடுப்பார், ஆனால் டைரக்டான வழியில் தரமாட்டார். இப்போது சுக்கிரனோட காரகத்துவங்கள் என்ன? வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஆணாக இருந்தால் பெண் சுகம், பெண்ணாக இருந்தால் ஆண் சுகம், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம், நண்பர்களோட ஒற்றுமை, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அழகு, தோரணை, வசீகரம், இது எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம். ஆனால் இந்த காரகத்துவங்கள் எல்லாத்தையுமே ராகுவால் நேர்வழியில் தர முடியாது. அவருக்கெல்லாம் கிடைச்சிதுப்பா, ஆனால் அவர் வந்து நேர்மையாக கிடைக்கல. அதாவது அவருக்கெல்லாம் கிடைச்சிது, ஆனால் அது நேர்மையாக கிடைக்கல.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கும். இப்போது சனி மேஷத்தில் நீச்சம், கூட ராகு. சனி பொதுவாக நீச்சமாகிறது ரொம்ப நல்லது. சனி ராகு காம்பினேஷன் அடிப்படையில் ஒரு மறைமுகமான வழிகளில் அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது சம்பாதிக்க வைக்கும் அல்லது வாழ்க்கையை உயர்த்தி விடும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை நான் பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நீச்சமான சனியோட காரகத்துவங்களை ராகு தர முடியாது. ஆனால் நல்ல சனியோட காரகத்துவங்களை ராகு தருவார். அதாவது சனியோட காரகத்துவம் என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, சோம்பேறித்தனம், அடிமை, வாழ்க்கை தரத்தை உயர்த்தாமல் அது மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு வாழ்க்கை இப்படி தான் சொல்லி தன்னைத்தானே அழிச்சிக்கிட்டு குடும்பத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மை சனிக்கிட்ட இருக்குது. ஆனால் சனி நீச்சமாகும் பொழுது அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வேலை செய்யாது. அப்படி வேலை செய்யாத நிலமையில இருக்கக்கூடிய சனிக்கிட்ட ராகு சேர்ந்திருக்கும் பொழுது சனியோட நல்ல காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதாவது உழைப்பை நம்பி, தன்னோட முயற்சியை நம்பி நூறு சதவீத உழைப்பை போட்டு அந்த இடத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மைகளை தரும். ஆனால் டைரெக்டாக இருக்காது. புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறத. அவர் சம்பாரிச்சாருப்பா, ஆனால் கொஞ்சம் தப்பு பண்ணி தான் சம்பாரிச்சார். அவர் வாழ்க்கையில் இப்போ நல்லா இருக்கார். ஆனால் கொஞ்சம் ஏதோ ஒரு மறைமுகமான வழியில் ஏதோ பண்ணி தான் அவர் வந்து இன்றைக்கி நல்ல நிலைமையில இருக்கார். அந்த விஷயம் வெளியே தெரியுமா தெரியாதாங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதியோட வலிமையை பொறுத்தது. இப்போது நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்ல, சுக்கிரன் நீச்சமாக இருக்கும் பொழுது கிடைக்கிற விஷயங்கள் கிடைக்கும், ஆனால் வேறு மாதிரி கிடைக்கும்னு சொல்லி. அதே போல் சப்போஸ் நேர்வழியில் அது எல்லாமே கிடைக்கிது அப்படின்னா அதில் குறைபாடுகள் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது எல்லாமே அவருக்கு நேர்வழியில் கிடைக்கிது, சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் ராகு திசை நடக்கும்பொழுது அவருக்கு நேர்வழியில் கிடைக்குதுன்னா அதில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும். மறைமுக வழிகளில் கிடைச்சதுன்னா அதில் குறைபாடுகள் இருக்காது. ஒன்று டைரெக்டாக இருந்தால் அதில் குறைபாடு இருக்கும், அல்லது மறைமுக வழியில் கிடைக்கும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இதே மாதிரி தான் மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கும் பொழுது குருவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பம், பேர், புகழ், அந்தஸ்து, அசையா சொத்து, இறை நம்பிக்கை, மற்றவங்களுக்கு உதவு பண்ண உதவி பண்ணக்கூடிய தன்மை, போதிக்கக்கூடிய தன்மை, டீச்சிங் ஸ்கில்லு, நான் நல்லா இருக்கணும் இல்லையோ என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே குருவோட காரகத்துவம். ஆனால் அந்த காரகத்துவத்தை நீச்சனோடு சேர்ந்த ராகு எடுத்து தருவார். ஆனால் அது எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அல்லது அந்த காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு லேட்டாக கிடைக்கும். எப்போது? ராகு தசை ராகு புத்தியில். இதில் இதே கான்செப்டில் தான் மீனத்தில் இருக்கக்கூடிய புதன், அந்த நீச்ச புதனோடு சேர்ந்த ராகு மிகப்பெரிய அறிவு தருங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், நிறைய ஜாதகங்களில் பார்த்துருக்கேன். மீனத்தில் புதன் நீச்சமாக இருக்குது.
கூட ராகு சேர்ந்துருக்கு. ஆனால் மிதுனத்துலேயோ அல்லது கன்னியிலோ உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்த ராகுவை விட மீனத்தில் இருக்கக்கூடிய நீச்ச புதனோடு சேர்ந்த ராகு மிகப்பெரிய அறிவுகளை தரும். அந்த புதனுக்கும் மிகப்பெரிய பலம் உண்டு, அறிவு ரீதியான பலம் உண்டு. நுட்பமான அறிவுகளை அந்த நீச்சமாக இருக்கக்கூடிய புதன் தரும். ஆனால் அந்த அறிவை தன்னோட வளர்ச்சிக்கு நேர்மையாக பயன்படுத்த மாட்டாங்க, தவறான வழிகளில் பயன்படுத்துவாங்க. இப்போது நிறைய பார்த்துருப்போம், இந்த லிங்கை டச் பண்ணுங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு கோடி விழ போகுது அப்படின்னு ஒரு லிங்க் வரும். அல்லது நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா கட்டி எக்ஸாம் பே பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைப்போம், அந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சேலரி மாதம், உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருவோம். இந்த மாதிரியான நிறைய ஸ்கேமர்ஸை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபா ப்ரைஸ் விழுந்திருக்கு, நீங்கள் வந்து ஒரு இருபதாயிரரூவா நீங்கள் பே பண்ணால் போதும், ஷிப்பிங் சார்ஜு அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஸ்கேமர்ஸை நம்ம பார்க்குறோம் டெய்லி லைஃப் ஸ்டைலில். அந்த மாதிரியான ஸ்கேமர்ஸ் எல்லா ஜாதகத்துலேயுமே இந்த புதன் ராகு காம்பினேஷன் மேக்ஸிமம் இருக்குது. அல்லது புதன் ராகு காம்பினேஷன் வந்து அந்த புதன் நீச்சமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தன்னோட அறிவை தவறான வழிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக இந்த காம்பினேஷன் இருக்குது. அல்லது ஐடி துறையில் நேரடியாக ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஐடி நிபுணராக, ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸாக இருக்காங்க. மீனத்தில் புதன் நீச்சம் நீராசியில் இருக்கனால ராகுவோட தொடர்பு அப்படிங்கிறனால ஃபாரினில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஒன்று தன்னோட அறிவை ஃபாரினில் கொண்டு போய் கொடுத்து சம்பாதிக்கிறாங்க, அல்லது தன்னோட அறிவை தவறான வழியில் பயன்படுத்தி சம்பாதிக்கிறாங்க. மொத்தத்தில் அந்த புதன் ராகு காம்பினேஷன் நன்மைகளை தரும், மீனத்தில் நீச்சமாக இருந்தாலுமே கூட. ஸோ இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும். இப்போ மேஷத்தில் சனி நீச்சமாக இருந்து ராகு சேர்ந்தால் எப்படி, கன்னியில் சுக்கிரன் நீச்சமாக இருந்து ராகு சேர்ந்தால் எப்படி, இந்த மாதிரி நீச்சம் பெற்ற கிரகங்கள் தன்னோட காரகத்துவங்களை குறைச்சி தரும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆனால் அது ராகுவோடு சேரும் பொழுது அந்த காரகத்துவங்கள் கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு. அதில் குறைபாடுகள் இருக்கலாம், அல்லது டிலே ஆகி கிடைக்கலாம், அல்லது அதில் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது கொடுத்து கெடுக்கலாம். இதுதான் மேட்ரு. ஸோ நீச்சனோடு சேர்ந்த ராகு நன்மைகளை தராது, அந்த ஜாதகர் வேஸ்ட்டு, அந்த தசை வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். நீச்சனோடு சேர்ந்த ராகு நன்மைகளை தரும். ஆனால் அது ரிலேட்டடான சின்ன சின்ன இஷ்யூஸும் கம்பல்சரி இருக்கும். சரி, இப்போ இதுக்கு விதிவிலக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்தோட அஞ்சாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி சுபகிரகமாக இருந்து இந்த காம்பினேஷனை பார்த்துட்டா கம்பல்சரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. நான் இப்போ சொன்னது எல்லாமே கிடைக்கும், தக்க வச்சுப்பீங்க, கை நழுவி போகாது, கொடுத்து கெடுக்க மாட்டார். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விதிவிலக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.